வணக்கம் நண்பர்களை, சிவா அயலி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம இளங்கோ வந்து உதய பெருமாள் கதையை வந்து முடிச்சிரு, அவன் தான் வந்து கொலை பண்ணுனது எங்கள் அப்பாவை அப்படின்னு வந்து போலீஸ் அதிகாரிகிட்ட சொல்லுனார என்ன அவர் பண்ணதுக்கான எந்த எவிடன்ஸும் இல்லை, அவரை ஒரு சந்தேக கேஸில் தான் பிடிச்சி வச்சிருக்கு, அப்படி இருக்க நேரம் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நான் சொல்கிறேன் எங்கள் அப்பாவை கொன்னது அவன் தான்டா, நீ அவனுக்கு கை காலையாவது அட்லீஸ்ட் முறிச்சு விடு, அவன் எழும்பி நடமாடாமல் தெரியணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அது வேணா பண்ணிடுறேன் அப்படின்னு வந்து நம்ம உதய பெருமாளை அடிக்கிறாங்க. அந்த நேரத்தில் இந்த தகவலை கிடச்சி நம்ம சிவாய் அயலியும் புகுந்து வெடி என் மாமனாரை எப்படிடா அடிப்ப அப்படின்னு வந்து அயலி கம்பெடுத்து கொடுக்க நம்ம சிவா எங்கள் அப்பாவுக்கு கதையை முடிக்கையா துணியிற உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. இந்த கேஸில் ஏதோ ஒன்று சந்தேகம் இருக்குது அயலி அப்படின்னு வந்து சொல்ல நேரம் என்ன கேட்டால் அந்த இளங்கோ தான் அவங்க அப்பாவை வந்து கொன்று இருப்பான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம அயலி சொல்ல அதோட பார்த்தோன்னா நடுங்கி போன சிவா அப்படியா சொல்ல, ஆமாடா அது அவர் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் புகுந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம சிவா. இளங்கோவுக்கு சொட்டையை முறிச்சிறாங்கன்னு சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்தில் தான் நம்ம இளங்கோ வந்து அந்த உதய பெருமாளை எப்படியாவது வந்து பழி வாங்கணும் அப்படின்னு வந்து கோவக்கனலோட வந்து அதிகாரிகளுக்கு கால் பண்ணுறாங்க. நான் வந்து இளங்கோ பேசுகிறேன். யார் இளங்கோ? இளங்கோன்னா யார் சொல்லுங்கள், நீங்கள் தானே ஃபோன் போட்டீங்க அப்படின்னு வந்து சில நேரம் என்ன திமுறா, நான் மினிஸ்டரோட பையன் பேசுகிறேன் அப்படின்னு வந்து சொன்னோன்னே அரண்டு போகிறாங்க. என்ன சார் என்ன வேணும் அப்படின்னு வந்து பவ்யமாக நம்ம அதிகாரி வந்து கேட்க, என்ன வேணுமா, எங்கள் அப்பாவை கொன்னுக்கிட்டு உதய பெருமாள் ஒருத்தன் ஜெயிலுக்குள்ளே இருக்காமல அவனை வந்து போட்டு தள்ளுங்கடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்ன சார் அவனை சந்தேக கேஸில் தான் அவரை பிடிச்சி வச்சிருக்கு, அப்படி இருக்க நேரம் அவரை நாங்கள் போட்டு தள்ள முடியாது சார், புரிஞ்சுக்கிடுங்க சார், இதனால எங்கள் வேலைக்கே ஒலை வந்துடும் சார் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அப்போ நான் அடித்து கையை காலையாவது முறிச்சு போடுங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அதை வேணா பண்ணுறேன், கையை காலை அடித்து முறிச்சு விடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம அதிகாரி சொல்லுன்னு நினைக்கிறாங்க. இந்த இவரை கையை வச்சோன்னா உதய பெருமாளை கையை வச்சோன்னா அவன் இருக்க அந்த இந்திராணியோட சித்தப்பன் தானே இவன், இவன் இருக்க பணபலத்தில் நம்மளுக்கு வேலைக்கு ஏதாவது உல வந்துட போது இவன் அடிச்சது நம்ம இவனை அடித்தது யாருன்னு இவளுக்கு யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து ஒரு மறைமுகமாக தான் இவனை ஹேண்டில் பண்ணணும், அதனால் எல்லா கேமராவையும் ஆஃப் பண்ணுவோம் அப்படின்னு வந்து ஸ்டேஷனில் உள்ள எல்லா கேமராவையும் ஆஃப் பண்ணிக்கிட்டு வந்து அடிக்க வந்து களை இறங்குறாங்க. நம்ம இந்திராணி வீட்டிலேருந்து சாப்பாடை வந்து நம்ம உதய பெருமாளுக்கு கொடுத்து விட்றாங்க. என்ன இவனுக்கு ஒரு சாப்பாடு வேற கேடு அப்படின்னு வந்து அதையும் கொடுக்காம தூர போட்டுறாங்க. அதோட உள்ளுக்க இருந்து இந்த பாருடா எப்படி மினிஸ்டரை தீர்த்து கட்டிட்டு நீ கல்லு கணங்கா வந்து உள்ளுக்க இருக்க மினிஸ்டருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா எப்படி வந்து அடுத்த ஆளெல்லாம் வாழ முடியும், உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு வந்து அடிக்க நேரம், ஏன் என்ன சந்தேக கேஸில் தானே பிடிச்சிருக்கீங்க, நான் தான் பண்ணேன்னு என்ன எவிடன்ஸ் இருக்குது, என்ன ஒன்றும் அடிக்க முடியாது, எனக்கு எல்லா லாபம் தெரியும், எனக்கிட்டே நீ சட்டம் பேசுறியாடா, உன்னை விடக்கூடாது அப்படின்னு வந்து லத்தியை எடுத்து சுற்றி நம்ம உதய பெருமாளை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா இந்திராணிக்கு தகவல் வந்து கிடைக்குது. என்னமோ ஸ்டேஷனில் வச்சு ஒரு அதிகாரி வந்து பார்த்துக்கிட்டு கால் பண்ணி வந்து இந்திராணி வீட்டில் நம்ம சிவா அயலிக்கு வந்து தகவலை கொடுக்குறாங்க. ஸ்டேஷனில் அடி அடின்னு உதய பெருமாளை அடித்து விளாசுறாங்கன்னு இந்திராணியும் பறந்தடிச்சு ஓடி வராங்க. அதுக்கு முன்னாடி சிவா அயலியும் வந்து கொந்தளிக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் என் அப்பா தான் அவர், அவர் என்ன பிள்ளையாட்டு என்ன ஏற்றுக்காம இருக்கலாம், ஆனால் எனக்கு வந்து அவர் அப்பா தான், அதனால் இப்போதைக்கு எங்கள் அப்பா என்னை நம்ம காப்பாற்றியே ஆகணும் அயலி வா அப்படின்னு வந்து அந்த இடத்துல களை இறங்குறாங்க. அதோட வந்து ஒரு நம்ம அயலி சிவாயும் எல்லா கேமரையும் ஆஃப் பண்ணி தானே வச்சுக்கிட்டு இவங்க நம்ம மாமாவை அடிப்பாங்க அப்படின்னு வந்து அயலி வந்து ஸ்கெட்சு போட்டாங்க. இவங்கள நம்மளும் லத்தியை வச்சு சுற்றி காட்டிட வேண்டியதான், நம்ம யார் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு துணியை எடுத்து நம்ம அந்த போலீஸ்காரருக்கு முகத்தை மூடிக்கிட்டு நம்ம உதய பெருமாளை காப்பாற்ற சிவாயும் அயலியும் வந்து களத்தில் இறங்கி அடி பின்னி ஒரு கட ஒரு கட்டத்தில் தொலியை கலத்தி எடுத்து தொங்க போட்டுறாங்கன்னு சொல்லலாம். உதய பெருமாளே அரண்டு போய் நிற்கிறாங்க. நம்மளை காக்கிறதுக்கு சிவாயும் அயலியும் இவ் போலீஸ் அதிகாரிகளே எதிர்க்களவு வந்துட்டாங்களா அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. அதே நேரத்தில் அதிகாரிகள் அவ்வளோத்தையும் அடித்து தவசம் பண்ணிட்டாங்க நம்ம சிவாயும் அயலியும். இந்திராணி வந்து பார்த்தா பயங்கர ஷாக்கு. தன்னோட சித்தப்பாய்க்கு வந்து காப்பாத்துறதுக்கு சிவாயும் அயலியும் வந்து ருத்ரதாண்டவம் எடுத்திருக்காங்க அப்படின்னு எல்லாம் பார்த்துக்கிட்டு இவ்வளோ தூரம் வந்து எங்கள் சித்தப்பாய்க்கு மேலே பாசம் வச்சு காப்பாற்றுனதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நாங்கள் வந்து யாருக்கு என்ன பாதிப்புனாலும் நம்ம வீட்டில் நான் குடும்பத்தில் ஒரு ஆளாக தான் பார்க்கோம், அதனால அக்கா நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு வந்து சிவா சொல்ல நேரம் அப்படியே மெய் மறந்து அரண்டு போய் நிற்கிறாங்க. நம்மளுக்கு ஒரு பாதிப்புனா இவ்வளோ தூரம் வந்து சிவாயும் அயலியும் உயிரை விட வர துணிஞ்சிருக்காங்க, இவங்களை நம்ம வீட்டில் ஒருத்தர் அப்படின்னு வந்து ஃபுல் அதிகாரத்தையும் கொடுக்க வேண்டியதான் அப்படின்னு வந்து இந்திராணி வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா என்னோட பையன் சிவா என்னை காப்பாற்றிட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்போ தான் வந்து நம்ம சிவாயை அயலியும் இந்த கேஸை நம்ம ஹேண்ட் ஓவரில் தான் வந்திருக்கு, அப்படி இருக்க நேரம் இதுக்கு ஒரு சரியான செருப்படி கொடுக்கணும், கண்டிப்பாக இதை வந்து எங்கள் அப்பா செய்திருக்க மாட்டாங்க, அதில் என்ன சந்தேகம், மாமாக்கு இவ்வளோ தூரம் வந்து செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு திடமை இல்லை, ஒரு பூச்சி கூட அவங்க தீமை செய்த கிடையாது. அப்படி இருக்க நேரம் மினிஸ்டரை கொண்டு இருக்க நோ சான்ஸு, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு வந்து அயலி சொல்ல, யார் மேலே சந்தேகம், அந்த இளங்கோ மேலே தான். இளங்கோவே அவங்க அப்பாவை போட்டு தள்ளிக்கிட்டு அந்த பழியை வந்து உங்கள் அப்பா மேலே உருட்டி தள்ளி வந்து இவர் வெளியே வந்துடக்கூடாது அப்படின்காக தான் இவ்வளோ அடியையும் அடிக்க ஆட்கள் நம்ம போலீஸ் அதிகாரிகளை செட் பண்ணியிருக்கான்னு நினைக்க எனக்கு இவங்க மேலே தான் சந்தேகம் அப்படின்னு வந்து போட்டு கொடுக்குறாங்க. இதை கேட்டதும் அரண்டு போய் அப்படியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வாயை பிளக்குறாங்க. வாயலி உடனே வந்து அந்த இளங்கோய்க்கு சொட்டையை முறிச்சிருவோம் அப்படின்னு வந்து ஓடி போகிறாங்க. இளங்கோயை பிடிச்சி டாம் டீம் அப்படின்னு வந்து அடியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதோட பார்த்தாங்கன்னா இளங்கோ வந்து எதுக்காகடா என்ன அடிக்கிறிய, எதுக்கு அடிக்கிறீங்களா, எங்கள் அப்பாவை மட்டும் ஸ்டேஷனில் இருக்க நேரம் வந்து அடிக்க சொன்னிய, என்னடா அது உங்கள் அப்பாவை உதவி பெருமாள், ஆமாம் எனக்கு அப்பா தான்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு அவரை அடிக்க சொன்னால் உன்னை சும்மாயே விடுவாங்க, உங்கள் அப்பாயை போட்டு தந்தது நீ தானடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் இளங்கோவுக்கு பயங்கர ஷாக்கு. நம்மளுக்குள்ள நடந்த விஷயம் எப்படி வந்து இந்த இவனுக்கு தெரிஞ்சுட்டு ஒன்றுமே புரியலையே, இவன் நம்மகிட்ட போட்டு வாங்கானா என்னமோ தெரியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல குழம்பி நிற்காங்க. அடி அடின்னு இளங்கோவை அடிக்கிறாங்க. இந்த பாரு உன் உயிரையே எடுத்து விடுவேன், நீ வந்து எதுக்கு வந்து ஏமாத்திட்டு திரியா, கண்டிப்பாக உண்மையை சொல்லுடா, நீ தானே உங்கள் அப்பாயை வந்து கொலை பண்ணுன அப்படின்னு வந்து அந்த நேரம் வெளுத்து எடுக்க நேரம் ஒரு கட்டத்தில் வந்து வாயிலேருந்து உண்மையை வர வைக்காங்க. நான் தான் எங்கள் அப்பாயை கொன்னேன், எதுக்காகடா உங்கள் அப்பாயை கொன்னுட்டு எங்கள் அப்பாயை தான் வந்து கொலை செய்தாவனி நாடகம் ஆடிட்டு தெரியடா அப்படின்னு வந்து இப்போவே நீனே போய் சரண்டர் ஆகுறியா, இல்லாட்டா ஃபுல் எவிடன்ஸை நான் ரெக்கார்டாக நீ சொன்னதை இது வாக்கு மூலமாக இருக்கு அப்படின்னு வந்து நம்ம அயலி வந்து மறைஞ்சிட்டு இருந்து ரெக்கார்டு எடுத்து வந்து போட்டு காட்டுறாங்க. அதை பார்த்த உடனே பிரமிச்சிட்டு நிற்க இளங்கோ, நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோம், நம்ம அப்பாவை நம்மளே தீர்த்து கட்டிட்டு உதய பெருமாள் மேலே பழி போடலாம் அப்படின்னு வந்து நினச்சோம். ஆனால் எல்லாம் வந்து அத்து மீறி போச்சு, அப்பாவோட எவிடன்ஸு சிக்கிக்கிட்டுனா நம்மளும் வந்து கூட மாட்டிக்கிடுவோம், அதனால அப்பாவை போட்டு தள்ளதான் ஒரே வழி அப்படின்னு வந்து வர்மா சொல்லி நான் இதை செய்தேன், இப்போ இதுவே வினையாக வந்து முடிஞ்சதுதே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்க நேரம் வர்மாவுக்கு நியூஸு தெரிய வருது. அந்த மினிஸ்டர் பையன் இளங்கோவே போய் அவங்க அப்பாவை கொன்னது அவன்தான் அப்படின்னு வந்து சரண்டர் ஆயிட்டான் அப்படின்னு வந்து நியூஸ் கிடைக்குது.